இதையெல்லாம் உங்களிடத்திலே நான் வெளிப்படையாக பேசுவதற்கு காரணம், ஒரு நிர்வாக கட்டமைப்பை உருவாக்குவது என்பது ரசிக பட்டாளத்தை வைத்திருப்பது போல் அல்ல, அது கடினமான ஒன்று. அந்த நிர்வாக கட்டமைப்பு முழுமைப்படுத்தப்பட்டால் இந்த மாதிரி யாரும் சூழ்ந்து நிற்க மாட்டாங்க. இவங்கெல்லாம் கட்டுக்கடங்காதவர்கள், என்ன சொன்னாலும் கேட்க மாட்டோம், நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, முன்னால இருக்கை கிடக்க அது பரவாயில்ல, 3 மணி நேரம் நிப்பியா, நிற்பேன், 4 மணி நேரம் ஆகுமா, ஆகும். இது இந்த நிலை மாறி வளர்ந்தால்தான் இன்னைக்கு திமுக மாதிரி, அதிமுக மாதிரி, கம்யூனிஸ்டுகள் மாதிரி ஒரு அதிகாரத்தை நோக்கி நகர முடியும். அதிகாரத்தை நோக்கி நகரணும். நம்ம வந்து 1000 பேர் ஒரு இடத்துல கும்பலா கூடுறது முக்கியம் கிடையாது. ஒரு புரோட்டோகால் மெயின்டைன் பண்ணணும். மேடையில் இத்தனை பேர் தான் உட்காரணும், இத்தனை பேர் தான் உட்காரணும், மற்றவங்க போய் நாற்காலியில் உட்காரணும். ஒவ்வொரு நிர்வாக கட்டமைப்பிலும் இவ்வளவு பேர் தான் பொறுப்பாளர்கள்னா அந்த பொறுப்பாளர்கள் மற்றவங்க அந்த பொறுப்பாளர்கள் எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்படணும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வாக்குச்சாவடிகளிலும் வாக்குச்சாவடி முகவர்களை போட்டு, கூடுதலாக உதவியாளர்களை போட்டு, லட்சக்கணக்கான வாக்குச்சாவடிகளுக்கும் ஒரு நிர்வாக அமைப்பை உருவாக்க முடியும் என்றால் அதில் திமுக முன்னணியிலே இருக்கிறது. இன்னைக்கு அவங்க ஃபீல்டில் நிற்கிறாங்க. வேற எந்த கட்சியாலும் எல்லா வாக்குச்சாவடிகளிலும் கமிட்டி போட முடியாது. பேர் இருக்கும், புகழ் இருக்கும், செல்வாக்கு இருக்கும், முடியாது. ஒரு பார்ட்டி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அந்த கட்டமைப்போட வழி நடத்த வேண்டும். அவங்க அவங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. எல்லாத்துக்கும் தலைவர் ஆணையிட்டு இருக்க மாட்டார். என்கிட்ட சொன்னாரா அப்படின்னு யாரும் கேட்க மாட்டாங்க. ஒரு கட்சி அமைப்பாக திரண்டிருக்கிறது என்பதற்கு இதுவெல்லாம் ஒரு சான்று.